கொஞ்சம் வெண்ணிதா தம்பி. தம்பி உன் உள்ளம் சாமிகிட்ட போகலடா. எங்கே தூங்குன? இங்கே உள்ளுக்கே தூங்கிட்டே கொஞ்சம். சரி பரவாயில்ல, ஒரு கிறக்கம் இருக்க தான் செய்யும். குறையத்தாங்க மடக்கு பூரி நல்லா வெண்ணி நல்லா. அம்மா எங்கே இருக்கா?
அம்மா எங்களோட வீட்டில்
வீட்டில் தான் இருக்கா. என்னத்துக்கு ஒரு மாதிரி நடக்கு நடக்கும்போது படக்கு படக்குன்னு காலு தடுமாற்றமாக நடக்கிறாளே, ஏன்டா அப்படியா?
காலில் பொண்ணுங்க சார்.
அதெல்லாம் போய் பார்க்க வேண்டாமா? நீ பார்த்துட்டு இருந்தாலும் சரியாக மாட்டேக்கடா, பார்க்கணுமிலா?
பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆமாங்க சார்.
கால் வந்துட்டு வா. மாமன் வருவான் சீதனத்தில். வாடா தம்பி. உங்கள் அம்மா கூட பிறந்தவங்களாம் எங்கடா இருக்காங்க?
அவங்க அங்கே அவங்க இதில்
சரி, சொந்தத்தில் பெண் இல்லை, வேண்டாம்னு சொல்லியாச்சு. உங்கள் ஊர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் சொந்த பந்தம் இருக்கிற ஊர் இருக்குது. அந்த ஏரியாவில் உங்கள் ஜாதி பெண் இருக்குது. கேட்டு முடிச்சு தந்தால் போதுமா? ஆ, புதன்கிழமை என்னைய வந்து பாரு, ஜெயிச்சு தாரேன். அப்படி வெற்றிவேல் முருகனுக்கு போயிட்டு வா. மாசாணி அம்மனை போய் பார்த்துருக்கியா?
ம்
அங்கேயும் போய் சொல்லிட்டு வந்தேன்ல.
அது என் தம்பி போவாங்க.
கெட்டிக்காரன்டா கெட்டிக்காரன்டா கெட்டிக்காரன்டா. சரி, கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. மலப்புரம் மலப்புரம். ஆ, நீங்கள் போய் உட்காருங்க, பிறகு கூப்பிட்றேன். பிறகு சொன்னால் கிடக்கு, சொல்லி சொன்னால் கிடக்கு. இதுக்கு அடுத்து நான் கூப்பிடுறவங்க யாராக இருந்தாலும் அந்தந்த இடத்துலையே எந்திரிச்சு நின்றுக்கணும். நான் சொல்லி கூப்பிடுவேன். எல்லாரும் வந்து இங்கே குமைஞ்சிக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் நான் ஒரு பக்கம் கத்தணும், நீங்கள் ஒரு பக்கம் கத்தணும். என்னத்துக்கு அப்படி? இன்னொரு தடவை கால் பண்ணுறாப்பா. பெரிய ஒரு பேரூர்வலம். ஃபோன் கிடச்சிதா? எப்பா நம்ம கோயிலில் நேற்று இரவு ஒருத்தர் ஃபோனை தொலைச்சிட்டாரு. அது மலையாளம் பேசக்கூடிய ஃபோன். யார் கையிலையாவது அகப்பட்டிருந்தால் எடுத்து கொண்டு வந்து சன்னிதானத்தில் ஒப்படைச்சிருங்க தயவு செய்து. நம்ம கோயிலில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. என்ன கிடைச்சா கொண்டு வந்து தாங்க. என்னண்ணா ஃபோன் கிடச்சிதா உங்கள் கையில்? சரி, கால் வந்துட்டு வாப்பா.
வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன், எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள கன்னி தேவதைகள் உண்டு, நான் கருப்பசாமியும் உண்டு. ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக கடினமான கஷ்டமும் கடனும் பட்டு மனவேதனை அடைந்து கொண்டு இருக்க. நீ பெற்ற பிள்ளைகளும் இப்போ துயரம் அடைஞ்சு இருக்காங்க. எப்படியாவது எனக்கு பணம் வேணும் கருப்பசாமி, அது இல்லாமல் என்னால் வாழ முடியலை, வழிவகுத்து தானு ஒரு பிடியாக கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, இந்த கனி பணத்தை வரவழைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கனி. அடுத்து என்னை சந்திக்கும் பொழுது லட்சத்துக்குள்ள பணத்தை பெற்று வந்து என்னை சந்திப்பேன். இந்தா வெற்றி உண்டு. இந்தாப்பா, ஆனந்தம் அடைவாய். என் மனைவி மக்கள் என் சொல்ல கேட்கணும், கட்டி கொடுத்த பிள்ளை புருஷன் கூட போகணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். மலையாளம் தான், மலையாளம். மலையாளம் போன என்ன உலகத்தில் என்னத்தெல்லாம் இழக்கணுமோ அத்தனையும் இழந்துட்டடா. பொண்டாட்டி புள்ளையோடு இருக்கக்கூடிய நிம்மதியை இழந்த, செல்வத்தை இழந்த, கடைசியில் செல் போனையும் இழந்துட்ட. உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டு வா. நிலைமைகள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம், இப்போ பொண்டாட்டி இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், ஆனால் செல் இல்லாமல் வாழ முடியாது. என்னென்ன
சாமி, அந்த இடம் வந்து
அந்த இடத்த உனக்கு விற்று தரணுமா? அதில் வில்லங்க இருக்குன்னு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதை என்ன செய்கிறது? கண்ணை மூடு. அந்த இடத்துல ஒன்று இந்த கனியை போடு. ஒன்றரை மாதத்தில் அது விலையாகும். பணம் வாங்கி என்னை வந்து பார்க்க வருவாய்.
மருமகன் வாராரு, பொண்ணு மருமகன் வாராரு.
மருமகன் கூட சேர்த்து அனுப்பி வைக்கிறேன். சந்தோஷமாக இருப்போம். கண்ணூர் பக்கம். எந்த ஊருடா உனக்கு? திருச்சூரா கண்ணூரா? வா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை. அக்கா எங்கே இருக்கா?
வந்து அந்த பையன்
அக்கா பத்த பையனுக்கு இன்னும் தெரபிகள் தேவைப்படுது. அவனுடைய மதிய யுகத்தை நம்ம காப்பாற்றணும். இப்போ உனக்கு கடனை நீக்கி தரணும், தொழிலை வளமாக்கி தரணும். வேறு என்ன வேணும்?
ஞாபக சக்தி இல்லை, என்ன பண்ணுறது?
கண்ணை மூடு, என்னைய மட்டும் இல்லை. முதலாக குழந்தை வரம் கேட்டு வந்தவர்கள், குழந்தை கேட்டு வந்தவங்க யார் இருக்கீங்களா? குழந்தை கேட்டு வந்தவங்க யார் இருக்கா?
குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யார் இருந்தீங்கன்னா முன்னாடி வாங்க. மற்ற எல்லாரும் அவரவர் இடத்துல அமைதியாக நின்னுங்க தயவு செஞ்சு. குழந்தை வரம் கேட்டு வந்த பக்தர் மட்டும் முன்னாடி வாங்க, புரிஞ்சுக்கோங்க.
வயத்தில் ஒன்று, வயத்தில் ரெண்டு. கணவனை பிரிந்து வேதனை அடைந்து அடுத்த வாழ்க்கை என்னென்று கேட்கும் மக்கள். நான் கொஞ்சம் வயசு பிள்ளைய கேட்க, இருங்க கொஞ்சம் பொறுமையாயிரு அக்கா. எந்த ஊர்? பெங்களூர். மூணு பேருக்கும் குணம் மூணு குணத்தில் இருக்குது. ஒரே மாதிரி விழுந்துட்டு வாங்க. சற்குணம் குடிகொண்ட வந்து உட்காரலாம். சட்டப்படி உன் வீட்டுக்காரனை நீ வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு நான் சொல்லதுக்கு எனக்கு சட்டம் கிடையாது. ஆனால் உன் உள்மனதை போய் நான் பார்க்கும் பொழுது அவன் திருந்தி வந்துட்டா எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனால் அவன் திருந்துவான் திருந்த மாட்டான்ங்கிறத சொல்லதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவனுடைய உள்மனதை பற்றி எனக்கு தெரியும். அதனால் அந்த உண்மையை சொன்னதுனால தான் இத்தனை பேர் என்னை தேடி வந்திருக்கிய. அவன் மனது திருந்தாது, உன்னை வெறுத்து இருக்கிறான், அவன் வேறு பக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கால் வந்துட்டு வா. அதனால் உன் மனதை பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு கால அவகாசம் தாரேன். தமிழ் புத்தாண்டு மாதம் சித்திரை பதினஞ்சாம் தேதி வரை மன அமைதியோடு இரு, தெளிவு பண்ணி வாழ்க்கையை அமைச்சு தாரேன். இந்தா
குலதெய்வம்
முனீஸ்வராய நம, காளி தேவியாக நம. பக்கத்தில் வாமா. இந்தா படித்து அரசு உத்தியோகத்துக்கு செல்வாய். அதே மெல்ல பெங்களூர் எல்லை கணவன் மனைவி கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள் கால் வந்துட்டு வரலாம்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். புதுமையாக உள்ள மனை, இவைகளால் ஏற்பட்ட குழப்பம் இப்போதைக்கு உங்கள் யோகத்தை குறைச்சி நிறைந்த கடனும் கவலையுமா இருப்பீங்க. நீங்கள் உயிரோடு வாழ்வது மானமரியாதையோடு வாழணுமே, அதனால் அந்த இடத்துல இருக்கவா அல்லது இடம் மாறி போகவா, அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருமா, அல்லது எதையும் விற்க வேண்டிய நிலைமை வருமா அப்படிங்கிற பல்வேறு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வரலாம். உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை தந்து உங்கள் தொழிலையும் நல்லாக்கி எதிர்பாராத பண வருமானத்தையும் கொடுத்து உங்கள் கடனை நான் தீர்த்து தந்துருந்தேன்ப்பா. எதையும் இழக்காமல் உங்களை காப்பாற்றுகிறேன். எதையும் இழக்காமல் காப்பாற்றுகிறேன். இந்தா நிறைய தொழில் கிடைக்கும், வெற்றி உண்டு. அந்த வீட்டையும் வளமாக்கி தாரேன். இருபது நாள் கழித்து அமாவாசை கழித்து வாங்க. கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை அரசன் ஆண்மகன். என் தொழிலும் நல்லா இல்லை, என் உடல்நிலையும் நல்லா இல்லைன்னு வேதனைப்பட்டு வந்தவன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. மண்ணை நம்பி மரம் இருக்கு, கண்ணே சஞ்சலா, உன்னை நம்பி நான் இருக்கேன், ஜோரா கொஞ்சலாம் உலக இன்ப வெள்ளத்திலே. என்னடா வேணும் தம்பி? கண்ணை முடுறா பார்க்கலாம் உன்னை. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. போதும் போதும் போதும். தாத்தாவுக்கு சேட்டை ரொம்ப. இரண்டே கால் ஆண்டுகளாக கோடியை ஒட்டிய கடனை அடைத்து வைத்து
அமைதியா இருங்க பக்தர்கள்.
அமைதி. இரண்டே கால் ஆண்டுகளாக கோடியை ஒட்டிய கடனை பெற்று வேதனை அடைகிறாய். கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு போன்ற பகுதிகளில் பாதிப்பிருப்பதாக ஒரு கற்பனை மாயை உன் உள்ளத்தில் இருக்கிறது. உண்மையா? கால் வந்துட்டு வா.
இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? கிரகங்கள் ஒரு காரணம், ஜென்ம பாவங்கள் ஒரு காரணம். இந்த ரெண்டு விலகக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டன. அதனால் உன் கடனை தீர்த்து புதிய தொழிலை உருவாக்கக்கூடிய வழியை உருவாக்கி தரேன். உடல்நிலையும் நல்லாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, என்ன வேணும்?
விவசாயம் பண்ணால் நல்லா இருக்கும்.
கால் ஒன்று வா. ஒன்று ரெண்டு மூணு நாலு. கிரியாசக்தியின் மூலமாக இந்த நான்கு கனிகளையும் உன் விவசாய இடத்துல நாலு மூலைகளில் போடுறேன். அந்த மண் பொன் விளையும் பூமியாக மலரும். செல்வங்களை அள்ளித்தாரேன், வெற்றி உண்டு. ஓ நல்லா. கருப்பசாமிக்கு தாயும் மகளும் பெங்களூர் எல்லை. ஓய் உட்கார்.
சாமி கூப்பிடுறவங்க கையை மட்டும் தூக்குனா போதும், முன்னாடி கூப்பிட்டுருவாங்க.
நீங்கள் இல்லை. ஒரு பிள்ளையும் எது எந்த ஊர்லக்கா? தாய் மகா கூடவே நிற்கிறாள, வரலாம். உடல்நிலை சம்பந்தமாக மனநிலை சம்பந்தமாக கேட்க வந்தவர்கள். மனநிலையா உடல்நிலையா? மனநிலை. எஸ், கால் ஒன்று. சிங்காரங்கட்டு சிறைப்பட்ட பாவிக்கு சம்சாரம் ஏது கெடி, என் தங்கம் சம்சாரம் ஏது கெடி. கண்ணாடியை கலத்து அம்மாட்ட கொடு. உன் பேர் என்ன? அஸ்வினி. அப்படியா? அஸ்வினி பரணி கார்த்திகை ஆயிலும் கேட்டு பூரம் நட்சத்திரத்தில் மொதல் நட்சத்திரத்தின் பேர். பக்கத்தில் வா. சாமியை நல்லா நினச்சிக்கா, கருப்பசாமின்னு நினச்சிக்கா. உள்ளத்துக்குள்ளே காலில் நின்றுட்டு வரலாம். அம்மா உன் மகளை பற்றி கேட்க வந்திருக்க என்ன? நான் கூப்பிட்டா வா, கூப்பிட சொல்லி வராத. போ உட்கார், நீ உட்கார். இவா சொல்கிறதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
அவளுடைய மனதுக்குள்ளேயும் ஒரு சைடு நரம்பும் உயிரற்ற நிலையில் உணர்வற்ற நிலையில் இருக்கும். புரியுதா? ஒரு பக்கம் படுத்திருந்தால் ஒன்று ஒரு சைடு விளங்காமல் இருக்கிறத மாதிரியே உணர்வு தோன்றும். நமக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் இவ உள்ளத்தில் இருக்கும். அதனால் இது உண்மையிலேயே உடலியலின் சம்மந்தமான பிரச்சனையா, மன இயலின் பிரச்சனையா, அல்லது வேறு எதுவும் தீய சக்திகளின் கோளாறுகளால் ஆயிருக்குமாங்கிற மூன்று விதமான கேள்விகளை என்னிடம் கேட்க வந்திருக்கிறீர்கள். இரண்டு பேரும் ஒன்று போல கால் வந்துட்டு வா. பெங்களூர்லேருந்து பெண்ணு வந்திருக்கு, கட்டிக்கிறியாடா? இது மன இயல் பிரச்சனை மட்டும் அல்ல, மன இயல் பிரச்சனையும் நரம்பியல் பிரச்சனையும் சேர்ந்தது. குணமாக்க முடியுமா? ஒரு பக்கத்து காதிலிருந்து அப்படி மேல் நோக்கி வலது பக்க மூளையை தொடக்கூடிய இடத்துல அந்த நரம்பியலில் ஒரு சின்ன தளர்ச்சி இருக்குது. அதுக்கு ஆப்ரேஷனோ வேறு ட்ரீட்மெண்ட்டோ தேவையில்லை. பொறுமையாயிரு. ட்ரை மசாஜ், எண்ணெய் இல்லாமல் பியூட்டி பார்லருக்கு கூட்டி போய் எண்ணெய் இல்லாமல் தலையை நல்லா மசாஜ் பண்ணி விடணும். பத்து மசாஜ் பண்ணணும். அஞ்சு மசாஜ் பண்ணோன்னு இங்கே கூட்டு வா. ஒரே நாளில் குணமாக்கி வெற்றி ஆக்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு நீங்கள்லாம் மசாஜை சாதாரணமாக நினைப்பீங்க. அறிவுபூர்வமாக மசாஜ் பண்ணால் அது ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட். அக்கு ப்ரெஷர் அக்கு பஞ்சர் போல் அதுவும் ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். ஏன்னா இவளுக்கு ஒரு சைடு கை வந்து குளிர்ந்திருக்கும், ஒரு சைடு கை வந்து சூடாக இருக்கும். உண்மையா?
ஞாபகமே இல்லாம
ஒரு சைடு கை குளிர்ந்திருக்கும், இன்னொரு சைடு சூடாக இருக்கும். அதனால் ரத்த ஓட்டம் அந்த பகுதியில் சீராக ஓடலைன்னு அர்த்தம். அதை மசாஜில் சரியாக்கிடலாம். வீணாக கொண்டு போய் வேறு எந்த செலவும் பண்ணாத. உன் பிள்ளைக்கு பேயெல்லாம் பிடிக்கலை. என்ன பூசாரி சோசியக்காரங்கள்ட்ட போய் ரூபாயை கொடுக்கணுன்னா கொடு, ஆனால் நான் அந்த ரூபாயை வாங்க மாட்டேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா உண்மை தானே? மனமேவும் ராஜகுமாரன். வாடா தம்பி, நல்லா இருக்கேன், வா பக்கத்தில். மூணு மாதத்தில் குணமாக்கி முழு பெண்ணாக்கி நல்ல முறையில் வாழ வச்சு தரேன். கல்யாணம் முடித்து குழந்தை குட்டியோடு வாழ்வா. அதை நீ கண்குளிர பார்ப்ப. போயிட்டு வா.
இந்தா மகளே, செல்வமாயிரு. கருப்பசாமிக்கு எனக்கு தொழில் அமையணும் கருப்பசாமி, அதுக்கு பிறகு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். காலில் வந்துட்டு வரலாம். தட்டு தடுமாறு நெஞ்சம் கைப்பட்டு நிலை மாறி கொஞ்சம். நல்ல காலில் விழுந்துட்டேன், கரெக்டு தான். வா உட்கார். இப்போதைக்கு உனக்கு தொழிலில் நல்ல அபிவிருத்தியான அறிவும் தெளிவும் கிடைச்சிருது. ஆனால் நீயா ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கணும்னு ஒரு பிளான் இருக்குது. அதுக்கு இடமும் வேணும், அதை நடத்துறதுக்கு பணமும் வேணும். எவ்வளோடா வேணும்? ஆறு லட்சம். ஆறு லட்சம் தானே வேணும். கால் வந்துட்டு வா. சனி பகவானை கேட்டேன், ஒரு மூணு லட்ச ரூபா முதல்ல கிடைக்கும். அதை பேணி வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சுக்கிட்டு அடுத்த மூணு லட்ச ரூபாயை நம்ம கொடுப்போம். இந்தா தொழில் ஆரம்பிப்போம், சித்திரையில் தொடங்குவோம். அதுக்கு அடுத்து கல்யாணத்தை பற்றி பேசுவோம். இதை கொண்டு வீட்டில் எப்படி பேணி வைக்கோ அதுக்கு தக்கன பணம் வரும். இப்போது
வீடு மாற்றக்கூடாது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வீடு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க.
சரி, அது அதை பற்றி மாற்றலாம், தைரியமாக செய்யலாம். கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை திருமணமாகி பிரிந்து வேதனைப்படுபவர் யாரப்பா?
கையை மட்டும் தூக்குங்க, முன்னாடி கூப்பிட்டுருவாங்க.
ஆம்பளை. நான் ஆம்பளையை கூப்பிடுறேன், ஆம்பளையை கூப்பிடுறேன். பொண்டாட்டி எங்கடா இருக்கா? சத்தமாக பேசு, எனக்கு கொஞ்சம் காது கேட்காது சில சமயத்தில்.
ஊருக்கு அவங்க ஊருக்கு அவங்க பிறந்தூருக்கு.
பிறந்தூருக்கு போயிட்டான். கால் பாதுகாப்பாக தானே இருக்கா, உனக்கு என்ன கவலை? சரி பரவாயில்ல, காலில் வந்துட்டு வா. அவள் வருவாளோ வர மாட்டாள் ஐயா மோட்டார் வண்டியிலே. அவள் வேணுமாடா தம்பி? அவள் உன்னை வேண்டாம்னு சொல்லுதாளே, என்னடா செய்யலாம்? ஆ, உனக்கு வேணும், அவள் உன்னை வேண்டாம்னு சொல்கிறாளே. கண்ண மூடு. ஆள் பார்த்தா பைய குரங்கு மாதிரி இருக்கான், கோபத்தில் கொடுமையான பைய, தேவையில்லாதெல்லாம் பேசி நெருப்பை விட சுடுத வார்த்தை பேசுவான். அதனால் அவன் கொஞ்சம் பாடம் படிக்கட்டும்னு உன்னை விட்டுருக்கான். கால் வந்துட்டு வா. அப்படியா, சேர்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடா, உன் பொண்டாட்டி புள்ள வந்துரும்னு சொல்லியாச்சுடா, வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா மூன்று மாதத்தில் குடும்பத்தோடு என்னை வந்து பார்ப்பேன். ஐஸ்வர்யமாக இருப்பாங்க, நல்லா இருக்கு. போயிட்டோம். கருப்பசாமி, என் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணியாச்சு. அவள் வேணும்னு எவ்வளவோ நினச்சேன்.